Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்துருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சூர்யா வந்து ஜெகதீஷை வந்து சேர்க்க வேண்டிய இடத்துல வந்து சேர்த்துட்டாங்க. அப்போன்னு பார்த்து ஜெகதீஷை வந்து எல்லாரும் வந்து கவனமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து மாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஹஸ்பண்டு சார் என்ன ஆச்சு? மாமாவுக்கு வந்து நான் கண்ட கனவு பலிக்கல இல்லை, சாரி மாரி, என்ன மன்னிச்சிரு, நான் போகிறதுக்குள்ளே ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. மாமாவுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு ஹஸ்பண்ட் சார் குழந்தைய பற்றி, அதனால தான் அப்படி ஆயிருக்குமோ? ஆமாம் மாரி, நானும் அப்படி தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கே இருக்கீங்கன்னு சொன்னோன்னே ஒரு லொக்கேஷன் வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா உடனே அந்த லொக்கேஷனுக்கு வேக வேகமாக நம்ம சூர்யா பார்க்கலான்னு சொல்லிட்டு மாரியும் ஹாசினியும் வேக வேகமாக வராங்க. மாமா எங்கே இருக்காங்க சொல்லுங்கன்னு சொன்னேன் அப்படியே ஜன்னல் வழியாக பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இது மாதிரி ஜெகதீஷை வந்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து பார்த்தோன்னே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மாமாவுக்கு எதுவும் ஹஸ்பண்ட் சார் ஆகாது, அந்த கடவுள் மாரியம்மாவும் நான் கும்பிட்ற குலசாமி தேவி அம்மாவும் கண்டிப்பாக காப்பாற்றிடுவாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்கன்னு சொன்னோன்னே தாராவும் நம்ம சங்கரபாணியும் அவங்க தான் இது மாதிரி பண்ணாங்க, இருப்பினும் வந்து அவங்களுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாம்ஸ் எங்கப்பா இருக்காங்க, நான் அவசியம் பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஒன்றை தாரா வந்து ஃபீலிங்காக வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஜெகதீஷ் இது மாதிரி பண்ணாங்களே அது எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. எப்படி இருந்தாலும் நீ கண் முழிக்க போகிறது, உன் கதை முடிஞ்சிருச்சு, இதை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி கொஞ்சம் கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல தாரா. மாம்சு இப்படி ஆயிடுச்சே மாம்சு, சிங்கம் போல் எல்லாத்தையும் வந்து கட்டி இழுத்துக்கிட்டு இருந்தியே மாம்சு, ஆனால் இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி சங்கரபாணி வந்து வாய் விட்டு புலம்புறாங்க அந்த இடத்துல. சூர்யா வந்து பேசுகிறாங்க. அம்மா என்னை பற்றி குழந்தைய பற்றி ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு. நம்ம அப்பாவுக்கு அவரை ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்க்கும் போது அவங்க வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க, சூர்யா உன்கிட்ட இருக்கிற குழந்தை குழந்தைங்கிற மாதிரி இழுத்து பேசுகிறாங்க, அது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை ஹஸ்பண்டு சார் இன்னொரு வாட்டி சொல்லுங்கன்னு யோசிச்சு பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பாப்பாவை பற்றி தான் ஏதோ பேச வந்திருக்காங்கன்னு நம்ம மாறி வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அது இதுவா இல்லை வேறு எதுவான்னு நமக்கு தெரியாதேங்கிற மாதிரி அந்த இடத்துல குழப்ப நிலைமையில் ஆகுறாங்க நம்ம சூர்யாவும் மாரியும் அந்த இடத்துல. ஒரு பக்கம் டாக்டர் வந்து வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு ஜெகதீஷ், எந்த பிரச்சனையும் இல்லை, காப்பாற்றியாச்சு, ஆனால் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் பொறுமையாக இருக்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் என்னால் எல்லாத்தையும் பார்த்துட்டு தெள்ள தெளிவாக சொல்ல முடியும், அவர் நல்லா ரெஸ்ட் எடுத்தாலே போதும் ரெக்கவர் ஆகிடுவார் அப்படின்னு சொன்னோன்னே தாராக்கும் ஒரு பக்கம் சங்கரபாணிக்கும் தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. அப்பாடா என் தாலி வந்து ரொம்ப கெட்டிங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து தாராவும் சங்கரபாணியும் வீட்டுக்கு வந்து வராங்க. சிஸ்டர் அவ்வளோதான் போச்சு, நம்ம ட்ராமாலாம் அவ்வளோதான், நிச்சயம் வந்து ஜெகதீஷ் வந்து கண் முழிக்க போகிறாங்க. கண் முழிச்சதுக்கப்புறம் நமக்கு நடக்க வேண்டியதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது சிஸ்டர், நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரில அப்படின்னு சொல்லி சங்கரபாணி வந்து சொல்கிறாங்க தாரா கிட்ட. நீ பயப்படுறது இல்லாமல் என்னையும் பயமுறுத்தாத, கொஞ்ச நேரம் பொறுமையாக வந்து யோசி, உன் மாமாவை கண் முழிக்காமல் பார்த்துக்கிறது தான் நம்ம வேலை. எப்படி சிஸ்டர் இதெல்லாம் பாசிபிள், சூர்யா தான் வந்து காவலா அங்கேயே நிற்கிறானேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
அவங்க ரூம் கதவை திறந்தா மார்க் வந்து உட்காந்துருக்காப்புல. டேய் மார்க்கு, உன்னை எல்லாரும் வந்து வெளியில் வந்து தேடிக்கிட்டு இருந்தா நீ என்னப்பா இங்கே உட்காந்துட்டு இருக்க? அதெல்லாம் ஓகே, வீடு கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் தாராவோட ரூமை கண்டுபிடிச்சி இங்கே உட்காந்துருக்கல்ல, இது ரொம்ப பெரிய விஷயந்தான், எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு நம்ம சங்கரபாணி வந்து மார்க்கிட்ட வந்து கேட்குறாங்க. ஆனால் செம காமெடியாக வந்து பதில் சொல்கிறாரு நம்ம மார்க்கு. இப்போ இந்த கேள்வி ரொம்ப முக்கியமாக, என்னால் வெளி உலகத்தில் எதுவும் இருக்க முடியாது, காலில் வேற ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு எதுக்குப்பா இங்கே வந்த, காட்ட வேண்டியவங்கள்ட்ட காட்டினா தானே எல்லாத்தையும் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சங்கரபாணி. நீங்கள் சொன்னது எல்லாமே வந்து லாஜிக் படி கரெக்டு தான், ஆனால் இங்கே என்ன தப்பு இருக்குன்னு பார்த்தேன்னு வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இதில் தப்பு இருக்குது? சூர்யா போலீஸ் எல்லோரும் வந்து என்னை வலை வீசி தேடிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ காலில் இது மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி இன்டிமேஷன் எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டாங்க. நான் கொண்டு போய் என் காலை காட்டினேன்னா அங்கே லபக்குன்னு பிடிச்சி என்னை உட்கார வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் உங்களை பற்றி இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் சொல்கிற மாதிரி ஆகிடும். நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்களை காப்பாற்றணும்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் வந்து போலீஸ் வந்து தேடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த லொக்கேஷனில் போலீஸ் சத்தியமாக தேட மாட்டாங்க. அதனால தான் நான் இங்கே இருந்தேன். என்ன எப்படி இருந்தாலும் சேவ் பண்ணும், முதல்ல என் காலில் இருக்கிறத முதல்ல எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நானும் சிஸ்டரும் என்ன படிச்சிருக்கோமா என்ன, சும்மா எடு எடுன்னா எப்படி எடுக்க முடியும் சிஸ்டர், இது என்ன காமெடியாக இருக்குது, மார்க்கை நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும், ஏதாவது பண்ணுவோன்னு சொல்லி ஒரு நர்ஸ் வந்து ஞாபகத்துக்கு வராங்க அந்த இடத்துல. அவங்களுக்கு வந்து ஃபோன் அடித்து வீட்டுக்கு வந்து வர சொல்கிறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க என்னென்ன செய்யணுமோ கரெக்டாக வந்து மார்க் வந்து சேவ் பண்ணிட்டாங்க அந்த இடத்துல. பதினஞ்சு நாளைக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட் வந்து எடுக்கணும், அப்படி எடுத்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நர்ஸு. ஒன்றா பத்தாயிரரூபா பணத்தை எடுத்து நர்ஸுக்கிட்ட கொடுக்குறாங்க. நீ இப்போ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி, ஆனால் வெளியில் யார்ட்டையும் சொல்லக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னேன். மேடம் உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், வேறு ஏதாவது ஹெல்ப் வேணால் கேளுங்க மேடம், நான் உங்களுக்கு தாராளமாக செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. டே நர்ஸை வந்து எந்த இடத்துல வந்தாங்களோ சத்தமே போடாமல் வந்து போய் விட்டுட்டு வந்துடுன்னு சொல்லி சங்கரமான்ட்ட சொன்னோன்னே அதே மாதிரி விட்டுட்டு வந்துட்டாங்க. மார்க், நீ இங்கே வீட்டில் வந்து தங்கலாம், ஆனால் இந்த ரூம்லலாம் நீ தங்கக்கூடாது, இங்கே பக்கத்தில் ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது, அந்த ரூம்குள்ளே யாரும் வரமாட்டாங்க, நீ அந்த ரூமில் வந்து தங்கிக்க, வேலை வேலைக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் நம்ம சங்கரபாணி உனக்கு வந்து தருவான் சரியா? சரி, நான் வந்து இங்கேயே இருக்கேன், என்னால் அவ்வளோ தூரம் ஸ்டோர் ரூம்க்கெலாம் போக முடியாது. டேய் அவருக்கு தான் காலில் அடிபட்டிருக்குன்னு தெரியுதுல்ல, கை தாங்களா கூட்டிகிட்டு போ, இதில் இந்த வேலை வேற செய்யணுமா சிஸ்டர்? சரி, மார்க் ரொம்ப முக்கியம்தான், மார்க்கை வந்து காப்பாற்றினா தான் நம்ம தப்பிக்க முடியும். சிஸ்டர் உங்களுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன்னு சங்கரபாணி வந்து காமெடியாக பேசிட்டு மார்க்கை வந்து கை தாங்களாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாணி. ஒரு பக்கம் சூர்யாவும் மாரியும் பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. வீட்டுக்கு வந்து வரலான் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூர்யாவும் மாரியும். அப்பன்னு பார்த்து தாரா வந்து யோசிக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கண் முழிச்சிருவாங்க, பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் ஒரு பதினாலு மணி நேரத்தில் வந்து ஜெகதீஷ் வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்கிறதுக்கு முதல்ல வந்து வாய்ப்பு இருக்குது. கண்ணை திறந்தாலே சூர்யா சூர்யான்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் வந்து அப்படியே எல்லாம் சொல்லிடுவாங்க. அந்த குழந்தை ரகசியத்தை உடைச்சாலும் பரவாயில்ல சிஸ்டர், ஆனால் இவர் என்ன சொல்லுவார்னா தாரா தான் இது மாதிரி பண்ணாங்க அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம சங்கரபாணி. நீ பயப்படுறதும் இல்லாமல் என்னையும் வந்து பயமுறுத்தாத, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர் ஜெகதீஷ் வந்து இப்படிப்பட்ட நிலமை வந்து ஆயிருக்கு. இது நம்ம சூர்யா வந்து பார்த்துட்டாங்க. சூர்யா என்ன சொல்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுனால யாரோ ஒருத்தர் தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த நம்ம தாரான்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூர்யா கிட்டேருந்து மன்னிப்பே கிடைக்காது. டேய் இதெல்லாம் தெரியாமையாடா இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீஜா வந்து சொல்கிறாங்க நம்ம பார்வதி கிட்ட, இன்னமும் மாரி ஆசினி சூர்யா யாருமே வரல, வந்தோன்னு சொல்லுவாங்க. சரி ஸ்ரீஜா, என்ன இவ நல்லவ குணத்துக்கு வந்து மாறிட்டாளா, இந்த பக்கம் வரவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம சங்கரமணி வந்து யோசிக்கிறாங்க. அவகிட்ட பேசாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. மாறி தானே திருப்பி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தா, அந்த விசுவாசம் தான். சரி அவள் எப்படியோ இருந்துட்டு போகிறா, நம்ம பரவாயில்ல அமைதியாக இருப்போம்னு சொல்லி அந்த இடத்துல அமைதியாக இருக்காங்க நம்ம தாரா. அப்பன்னு பார்த்து Suriya Maari ரெண்டு பேரும் மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. வந்து சொல்கிறாங்க, காலையில் ஜெகதீஷ் வந்து ஏஞ்சா எல்லா உண்மையும் சொல்ல போகிறாங்க, இதுலேருந்தே நமக்கு ஏதோ ஒரு முடிவு வந்து தெரிய போகுதுங்கிற மாதிரி சொன்னதுனால நம்ம தாராவும் சங்கரபாணியனும் ரொம்ப அப்செட்டாக வந்து திருப்பி ரூம்குள்ளே வந்து வராங்க. சிஸ்டர் அவகாசம் குறைஞ்சிக்கிட்டே வருது, என்ன பண்ண போகிறீங்க, உன்னோட ஒரிஜினல் மாமாவுக்கு ஃபோன் பண்ண போகிறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த கருப்பு உருவத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம தாரா. சொல்லு தாரா, என்ன பிரச்சனை, எந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்ட, உனக்கு தான் நல்லாவே தெரிஞ்சிருக்குமே, இப்போதைக்கு ஜெகதீஷ் வந்து இருக்கக்கூடாது, ஜெகதீஷ் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டான், சூர்யா கிட்ட சொன்னானா நம்மளுக்கு பத்து பைசா கூட கிடைக்காது, நீ என்ன பண்ணுறனா ஜெகதீஷை வந்து பத்திரமா வந்து பார்த்துக்க. சரி தாரா.